Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 10வது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஈத்ருகித்திய வினிர்தேஷ்யா சேஷ்வரத்வ விதாயினி ஈசானாதி பிரம்மமயி சேசித்வாத்யஷ்ட சித்திதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஈத்ருகித்திய வினிர்தேஷ்யா, இவ்விதம் இருப்பவள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாதவள். திருக் என்ற பதத்திற்கு இந்த வடிவம், இன்ன குணம், இன்ன பரிமாணம், இந்த லட்சணம் என்று குறிப்பிட்டு சொல்வது என்று பொருள். இவ்வனைத்தும் இந்திரியங்களால் அறியக்கூடியவை. இந்திரியங்களால் பிரம்மத்தை அறிய முடியாதது போல அம்பிகை பிரம்ம ஸ்வரூபியாதலால் அவளை இவ்விதம் இருப்பவள் என்று இந்திரங்களினால் அறிந்து குறிப்பிட்டு கூற முடியாது. அடுத்து ஈஸ்வரத்வ விதாயினி, ஈஸ்வர பாவத்தை அளிப்பவள். அஜ்ஞானத்தால் ஏற்படும் ஆவரணம், விக்ஷேபம் என்ற காரணங்களினால் ஜீவன்தான் வேறு ஈஸ்வரன் வேறு என்ற பாவத்தை மேற்கொள்கிறான். அகண்டாகார சைத்தன்யமாய் விளங்கும் அம்பிகை இந்த அஜ்ஞானத்தை அகற்றி ஜீவனே பிரம்மம் என்று உண்மையை விளக்குகிறாள். அடுத்து ஈசனாதி பிரம்மமயி, ஈசானன் முதல் பிரம்மா வரையிலான 5 மூர்த்தி வடிவில் இருப்பவள். சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம் என்ற 5 பிரம்மாக்கள் ஸ்ருதியில் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஸ்வரூபமாய் இருப்பவள் பராசக்தியே. அடுத்து ஈசித்வாத்யஷ்ட சித்திதா, ஈசத்துவம் முதலான 8 சித்திகளை அளிப்பவள் இவள். 8 சித்திகளாவன அனிமா என்றால் அணுவைப் போல் சிறிதான தேகத்தை அடைதல். இரண்டாவது மகிமா, மலையைப் போல் பெரிதாகுதல். மூன்றாவது லகிமா, காற்றைப் போல லேசாய் இருத்தல். நான்காவது கரிமா, மலைகளாலும் வாயுவினாலும் அசைக்கவும் முடியாத அளவு அதிக கனமாவது. ஐந்தாவது பிராப்தி, எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்துதல், மனத்தினால் நினைத்தவை யாவையும் அடைதல், அவற்றை பெறுதல். ஆறாவது பிராகாமியம், பர காய பிரவேசம், தன் உடலை விட்டு பிற உடலில் உட்புகுதல், கூடுவிட்டு கூடு பாய்தல். ஏழாவது ஈசித்வம், இந்திராதி தேவர்களை அடக்கி ஆளும் பிரபாவம். எட்டாவது வசித்வம், எல்லா ஜீவராசிகளையும் தன்வயப்படுத்துதல்.
இதோடு 10வது ஸ்லோகம் நிறைவுற்றது. நாளை ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் 11வது ஸ்லோகத்தை அதன் பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.